Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
இந்தியாவிலிருந்து துருக்கி போறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 42% குறைவு அப்படின்ற ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது பாகிஸ்தான் இந்தியா மேல நடத்தின ட்ரோன் தாக்குதல்கள் மூலமா இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் நம்ம மேல ட்ரோன் தாக்குதல் பண்ணியிருந்தாங்க ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறப்ப. அங்க கிட்டத்தட்ட 300 முதல் 400 ட்ரோன்கள் வந்து இந்தியா மேல ஏவப்பட்டுச்சு. இந்த ட்ரோன்கள்லாம் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ட்ரோன்கள் எல்லாமே துருக்கி நாட்டை சேர்ந்தவை அப்படின்ற தகவல் தெரிய வந்துச்சு. அதுக்கு பிறகு துருக்கி நாட்டை சேர்ந்த ட்ரோன்கள் தான் இங்கே வந்து நம்மளை வந்து தாக்க பார்த்துச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, துருக்கி நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள இருந்தவங்களுடைய எண்ணிக்கை எல்லாமே ரத்து செய்யப்பட்டுச்சு. அவங்க எல்லாமே தன்னுடைய பிளானை வந்து கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேன்சல் பண்ணவங்களுடைய பர்சன்டேஜ் பார்த்தோம்னு சொன்னா 42% குறைஞ்சிருக்கு அப்படின்னு அட்லிஸ் விசா கம்பெனி சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா, அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து இந்த ட்ரோன் தாக்குதல், அதுக்கு பிறகு இது துருக்கி நாட்டை சேர்ந்தது தான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு 36 மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட 60% கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதனால அந்த நாட்டினுடைய சுற்றுலாத்துறை மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்கு அப்படின்ற செய்தியும் வெளியாயிருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருஷத்துல மொத்த அவங்களுடைய லாபத்துல 3ல 1 பங்கு பணத்தை இப்பவே வந்து துருக்கி இழந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல நிறைய வந்து கப்புள்ஸா வந்து டிராவல் பண்ணுவாங்க, ஃபேமிலியாக வந்து டிராவல் பண்ணுவாங்க. இந்த நிறைய இருக்கிற பிளான்ல கிட்டத்தட்ட வந்து ஃபேமிலியாக போகிறவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 49% கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தனிநபராக அல்லது கப்புலாக வந்து டிராவல் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை 27% குறைஞ்சு போயிருக்கு. அதே போல் இது வந்து யாருடைய தகவல் அப்படின்னு சொன்னால், அட்லிஸ் அப்படின்ற விசா கம்பெனியினுடைய தலைமை செயல் அதிகாரி இந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, துருக்கி போறதை அவாய்ட் பண்ணிட்டு தாய்லாந்து நாட்டுக்கு போறதை ரொம்பவே விரும்புறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. இதனுடைய புக்கிங்ஸ் வந்து தாய்லாந்துக்கு வந்து இன்னுமே அதிகமாயிருக்கு. இது வந்து துருக்கி நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியட்நாம், இந்தோனேஷியா, எகிப்து இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து விசா அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை 31% அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளாக இருக்கக்கூடிய வியட்நாம், தாய்லாந்துக்கெல்லாம் வந்து 2.3 மடங்கு அதிகமாயிருக்கு மக்கள் செல்லக்கூடியது அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. இதே மாதிரி இந்த விஷயம் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஜூன் ஜூலையில் இந்த நாடுகளுக்கு செல்லக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதாவது எங்கன்னா வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேஷியா, எகிப்து இந்த நாடுகளுக்கு போகக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்ற தகவலையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த பாகிஸ்தானுடைய பதற்ற நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால துருக்கி நாட்டுக்கு செல்லக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருக்கு அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.